எனது அருமை அண்ணன் தம்பிகள், அக்கா தங்கைகள் அனைவருக்கும் இந்த காலகட்டம் சிறப்பு, மேன்மை பெறும். சரிங்களா? இந்த படிப்பு செலவுக்கான செலவு, இந்த வீடு கட்டுறதுக்கு அப்படின்னு ஒரு அப்படியே ஒன்றன் பின் ஒன்றாக செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் சுப செலவுகள் மன நிறைவாக செய்வீங்க. ஏன்னா அதெல்லாம் செஞ்சாகணும். உத்தியோகத்தில் வேலை பார்க்குற இடத்துல யாரெல்லாம் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்தாங்களோ, இவங்கெல்லாம் போட்டு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க என்ன, இவங்கெல்லாம் வேலை செய்யவே விட மாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரியான எதிர்ப்புகள்லாம் விலகிரும். உத்தியோகத்தில், தொழிலில் சொல்ல, உத்தியோகத்தில், சரிங்களா, விலகுகின்ற ஒரு காலகட்டம். ஒரு சொத்து வாங்கி சேர்க்கறது, வீடு கட்டுறது, ஏற்கனவே கட்டி வச்சுருந்த பழைய வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அதை மாற்றி அமைக்கிறது, இல்லை வீடு எப்போவோ கட்ட ஆரம்பித்தது பாதியில் நின்று போயிருந்தது அதை மீண்டும் புத்தாக்கம் செய்து கட்டுறது, இதுக்கெல்லாம் சிறப்பு. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, அனைவரும் நன்றாக இருப்பீர்கள் அப்படின்னு நான் நம்புகிறேன். அனைவரும் நன்றாக இருக்க எல்லாம் வல்ல இறையருள் உங்களுக்கு துணை புரியட்டும். வருகின்ற தமிழ் புத்தாண்டு, குரோதி ஆண்டு என்று சொல்லக்கூடிய 60 தமிழ் வருடங்களில் 38வது ஆண்டு இந்த ஆண்டுங்க. இதற்கு குரோதி ஆண்டு அப்படின்னு பெயர். உங்களுடைய ராசிக்கு இந்த ஆண்டு, இந்த 12 மாத காலகட்டம் எங்கெல்லாம் நன்மைகளை வழங்க இருக்கின்றது, அந்த இடங்களில் நம்ம எங்கெல்லாம் நன்மை வழங்கணும்னு சொல்கிறோமோ அந்த இடங்களில் நீங்கள் கூடுதலாக உங்களுடைய முயற்சியை, கூடுதலாக உங்களுடைய உழைப்பை செலுத்தி நற்பலன்களை இன்னும் சற்று அதிகமாக எடுத்துக்கிடலாம். எங்கெல்லாம் சற்று நிதானமாக இருக்கணும் அதை தான் ரெண்டாம் கட்டமாக பார்க்க போகிறோம். அதாவது அந்த இடங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் எதிர்மறையாக அமையும். அப்போ நம்ம அதை என்ன பண்ணணும், அந்த இடங்களில் பெருசாக நம்ம கவனம் செலுத்தாமல் அங்கிருந்து டிவியேட் ஆகி வெளியில் நின்றுட்டோம்னா அந்த தாக்கங்களை நம்ம குறைச்சிக்கிடலாம். அதனை அடுத்ததாக மூன்றாவது பாகமாக உங்களுடைய ஜாதகத்தில் சில கிரக அமைப்புகள் இப்படி இருந்தால் இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது, இது நிச்சயமாக ஒரு 50% உங்களுக்கு பலித்தே தீரும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு 2024 உங்களுடைய வாழ்வில் என்ன ஏற்றங்களை வழங்க இருக்கின்றது, என்ன மாற்றங்களை வழங்க இருக்கின்றது, வாருங்கள் பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களே, துலாமை பொறுத்த மட்டிலும் சித்திரை நட்சத்திரம் 3, 4ஆம் பாதம், சுவாதி முழு நட்சத்திரம், விசாக நட்சத்திரத்தினுடைய முதல் 3 பாதம். இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்க எல்லாம் துலா ராசியில் பிறந்தவங்க. இப்போ துலா ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு, இந்த குரோதி வருடம் எப்படி அமைகின்றது, முதல்ல உங்களுக்கு எங்கெல்லாம் நன்மைகள் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அன்பு நண்பர்களே, துலா ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் முதல் அமைப்பாக உங்களுக்கு நல்ல செய்தி, வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்.
ஆக யாரெல்லாம் சரியான வேலை இல்லை அப்படின்னு கொஞ்சம் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்க தாராளமாக முயற்சிங்க. இந்த காலகட்டம் வேலைகளை கொடுப்பதற்கு உங்களுக்கு சாதகமாக அமைகிறது கோச்சார ரீதியாக. அதே நேரத்தில் அதில் ஒரு சின்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பக்கத்துலேயே வேலை தேடாமல், சொந்த ஊர்லேயே வேலை தேடாமல் வெளியிடங்களில் வேலை தேடுறது ரொம்ப சிறப்பு. உதாரணத்துக்கு வெளியூர் வேலை வாய்ப்பு, வெளி மாநில வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அந்த மாதிரி கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸில் வேலை வாய்ப்புகளை தேடினீங்க அப்படின்னு சொன்னால் எளிமையாக கிடைக்கும். அதே நேரத்தில் இந்த காலகட்டம் வெளிநாடு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறவர்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம். தாராளமாக வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள்லாம் எளிமையாக கிடைக்கும், வெளிநாட்டு முயற்சிகள்லாம் மேன்மை பெறும். அந்த விதத்தில் வெளிநாட்டு அமைப்புகள் அற்புதமான முறையில் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த காலம். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். ஆக வெளிநாட்டு கனவு கண்டுகிட்டு இருக்கிற எனது அருமை அண்ணன் தம்பிகள், அக்கா தங்கைகள் அனைவருக்கும் இந்த காலகட்டம் சிறப்பு, மேன்மை பெறும். சரிங்களா? ஆக வெளிநாட்டு அமைப்பு உண்டு. அதனை அடுத்ததாக திருமண அமைப்புகள் யாரெல்லாம் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் தாமதமாகிட்டு இருந்து, ஏன்னா துளாராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்மத்தில் கேது, ஏழுல ராகு இருந்து ஒரு 1.5 வருஷமாக 2023 அக்டோபர் வரையிலுமே கொஞ்சம் சிரமப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த வீட்டுக்கு குரு வந்தார், கல்யாண அமைப்பெலாம் முயற்சி செஞ்சார், இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி போயிட்டு இருந்தா அப்படிங்கிற மாதிரியான ஆட்களுக்கு கூட இந்த காலகட்டம் திருமண அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஏன்னா இந்த காலகட்டம் சுபவிரயத்துக்கான அமைப்பு உங்களுக்கு உண்டு. சரிங்களா? ஆக திருமண அமைப்பும் புத்திர பாக்கியமும், ஏன்னா இந்த திருமணமும் புத்திர பாக்கியமும் எப்பவும் கோச்சாரத்தால் தடை ஆகாது. ஆக தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், இறைவன் அருளால் உங்களுக்கு கைகூடும். அதே போல் இந்த காலகட்டம் வருமான ரீதியாக சிறப்புங்க. நல்ல வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கின்ற ஆகச்சிறந்த காலம் இது. ஆகச்சிறந்த காலம், வருமான ஓட்டத்தை நன்றாக பெற்றுக் கொடுக்கும். கையில் ஒரு பண நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கிற காலகட்டம். வருஷம் முழுக்கவும் பார்த்தீங்கன்னா பாக்கெட்டில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதை சேமிக்க முடியாது, அது வேற விஷயம், அதை பிறகு சொல்கிறேன். ஆனால் வருமான ஓட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும், கையில் பண நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும், குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடந்துக்கிட்டே இருக்கும், செலவும் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ஆண்டு இந்த ஆண்டு துளாராசினியருக்கு. இந்த இந்த வருடம் பார்த்தீங்கன்னா துளாராசினியர்களுக்கு இந்த பிள்ளைக்கு கல்யாணத்தை முடி, அந்த பிள்ளைக்கு சீமந்தத்தை முடி, இந்த படிப்பு செலவுக்கான செலவு, இந்த வீடு கட்டுறதுக்கு கொஞ்சம் அப்படின்னு ஒரு அப்படியே ஒன்றன் பின் ஒன்றாக செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் சுப செலவுகள் மன நிறைவாக செய்வீங்க. ஏன்னா அதெல்லாம் செஞ்சாகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மன நிறைவான செலவுகளை செய்கின்ற ஒரு ஆகச்சிறந்த காலம் இது. சுப விரயங்களுக்கான காலம். சொந்த ஊரை விட்டுட்டு வெளிநாடு வெளி மாநிலங்களில் ஏற்கனவே இருக்கீங்க பாருங்கள், அந்த பிஆர் வாங்கணும் அந்த மாதிரியான அமைப்புகளை முயற்சிக்கிறீங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் அந்த பிஆர், இந்த குடியுரிமை, இந்த மாதிரியான க்ரீன் கார்டெலாம் கிடைக்கிறதுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் பலமாக உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அந்த விதத்தில் துளாராசி நேயர்களுக்கு ஏற்றம் உண்டு நண்பர்களே.
அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோகத்தில் வேலை பார்க்குற இடத்துல யாரெல்லாம் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்தாங்களோ, இவங்கெல்லாம் போட்டு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க என்ன, இவங்கெல்லாம் வேலை செய்யவே விட மாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரியான எதிர்ப்புகள்லாம் விலகிரும். உத்தியோகத்தில், தொழிலில் சொல்ல, உத்தியோகத்தில், சரிங்களா, விலகுகின்ற ஒரு காலகட்டம். அதே போல் அன்பு நண்பர்களே, குல தெய்வ வழிபாடு அற்புதமான முறையில் செய்யப்படுகின்ற காலகட்டம். குலதெய்வமே தெரியாதவங்க கூட இந்த ஆண்டு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய காரகிரகமாகிய சனி பகவான் அங்கே வலுப்பெற்றிருக்கார். ஆக குலதெய்வம் தெரியாதவங்க கூட இப்போ முயற்சி செய்து அருள்வாக்கு கேட்டு பிரசன்னங்கள் பார்த்து குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிக்கிடலாம். அதற்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குங்க. அது தாராளமாக முயற்சிங்க. அதே நேரத்தில் இந்த காலகட்டம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, கடன் வாங்குவதற்கு மிக சிறப்பான காலகட்டம். என்னங்க கடன் வாங்குறதுக்கு சிறப்பாது அப்படின்னு கேட்பீங்க. தொழில் பண்ணுறதுக்காக இருக்கலாம், வீடு கட்டுறதுக்காக இருக்கலாம், பிள்ளைகளோட படிப்பு செலவுக்காக இருக்கலாம். அதற்கெல்லாம் வங்கியில் யாரெல்லாம் கடன் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த வங்கி கடன்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலம். வங்கி கடன் கிடைக்கும். அதே போல் இந்த காலகட்டம் வீடு கட்டுறதுக்கு சிறப்பு. ஒரு இடம் வாங்கி போடுறது, ஒரு சொத்து வாங்கி சேர்க்கறது, வீடு கட்டுறது, ஏற்கனவே கட்டி வச்சுருந்த பழைய வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அதை மாற்றி அமைக்கிறது, இல்லை வீடு எப்போவோ கட்ட ஆரம்பித்தது பாதியில் நின்று போயிருந்தது அதை மீண்டும் புத்தாக்கம் செய்து கட்டுறது, இதுக்கெல்லாம் சிறப்பு. அந்த வகையில் இந்த காலகட்டம் வீடு கட்டுறதுக்கு யோகம். ஆக வீடு கட்டுறதுக்கு இந்த காலகட்டம் யோகம் நண்பர்களே. அந்த வகையில் நீங்கள் சுப விரயங்களை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த இடங்கள்லாம் உங்களுக்கு நன்மை. அதே போல் குழந்தைகளோட படிப்பும் ஓரளவுக்கு மேம்பட்டுரும், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. படிப்பிலும் குழந்தைகள் வந்து நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. தாயார் வழியிலிருந்தும் சில நன்மைகள், சில ஆதரவான செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும் இந்த ஆண்டு. இதிலெல்லாம் துளாராசிக்காரங்களுக்கு நன்மை. இங்கெல்லாம் நீங்கள் உழைப்பை அதிகப்படுத்தி முயற்சியை அதிகப்படுத்தி நற்பலன்களை கூடுதலாக பெற்றுக்கிடலாம். சரி, எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த ஆண்டு முழுக்க உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 8ஆம் இடத்திலே குரு பகவான் மறைகின்றார். சுபவிரயங்கள் தான் செய்வீங்க, நல்ல விஷயத்துக்காக தான் செலவு செய்வீங்க. அதை அளவுக்கு அதிகமாக செஞ்சு அகலக்கால் வச்சிடாதீங்க. 20 லட்ச ரூபாய்க்கு பிளான் போட்டு வீடு கட்ட இறங்கி ஆரம்பிப்பீங்க. ஆனால் அது 30 லட்சத்தில் போய் முடியும். அப்போ திட்டமிடல் அவசியம். நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே செயலை முடிக்கணும். ஆனால் அதை முடிக்கிறது தான் இந்த காலகட்டத்தில் கஷ்டம். கொஞ்சம் இந்த ரூமை பண்ணுறோம், கொஞ்சம் மேலே ஒரு ரூம் போட்டுருவோம் அப்படின்னு கொஞ்சம் திடீர்னு எக்ஸஸாக செலவாயிரும். அதுக்காக அளவுக்கு அதிகமாக கடன் வாங்கி வட்டி கட்ட ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ அன்பு நண்பர்களே, வாங்குகின்ற கடனை முறையாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க.
ரெண்டாவது, இந்த காலகட்டம் தொழில் பண்ணுறவங்களுக்கு, அதாவது வேலை பார்க்குறவங்களுக்கு ஓகே, ஆனால் தொழில் பண்ணுறவங்களுக்கு அளவுக்கு அதிக முதலீடுகளை உள்ளே போடாதீங்க. ஏன்னா பெரும் பொருளாதார வரவுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைச்சல். தொழில் நல்லா ஓடும், அதில் மாற்றுக்கருத்து கிடையாது. ஆனால் அளவுக்கு அதிகமான முதலீடு போட்டு ரொம்ப பெருசாக பண்ணிடலாம் அப்படின்னு போக வேண்டாம். அந்த லிமிட்டை தாண்டாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா லிமிட்டை தாண்ட தாண்ட உங்களுடைய கடன் அமைப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஆக மொத்தத்தில் பணத்தை பார்த்து செலவு செய்யணும், தொழிலில் பார்த்து அகலக்கால் வைக்காமல் லிமிட்டடாக முதலீடு செய்யணும். அதை செஞ்சிட்டிங்கன்னா துளாராசிக்காரங்களுக்கு ஓகே. மூன்றாவது, உங்கள் பிள்ளைங்க, அதாவது துளாராசிக்காரங்க கிடையாது, துளாராசிக்காரங்களுடைய பிள்ளைகளுக்கு உடல்நிலையில் அப்பப்போ கொஞ்சம் தொந்தரவு ஏற்படும். ஆக அவர்களினுடைய தேக ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். துளாராசியில் பிறந்தவங்களுக்கும் வயதானவர்களுக்கு உடல்நிலையில் கொஞ்சம் தொந்தரவு வரும் இந்த காலகட்டம் 8ஆம் இடத்து குருவால். ஆனால் 6ல் இருக்கிற ராகு உடனடியாக மருத்துவத்தை கொடுத்துருவார், அதெல்லாம் தீர்ந்து போயிடும். இருந்தாலும் மருத்துவ தொந்தரவுகள் உங்களுக்கோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கோ உடல்நிலையில் தொந்தரவுகள் சின்ன சின்னதாக ஏற்படும். அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம். ஏன்னா இது கோச்சாரம் 20% தான், பெருசாக பயப்பட வேண்டாம், சரிங்களா? அதனை அடுத்ததாக தோளுக்கு மிஞ்சினால் தோழன் என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்கள் வீட்டில் பெரிய பிள்ளைங்க இருக்காங்க, வயதந்த பிள்ளைங்க இருக்காங்க, அவங்க விருப்பத்துக்கு படிக்கிறதை விட்டுறணும். இல்லைன்னா அவங்க எல்லா விஷயத்தையும் அவங்க மேலே ஒரு கழுகு பார்வை பார்த்து அப்படி பண்ணாத இப்படி பண்ணாத அப்படின்னு குறை கூறிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் பசங்க உங்களோட கருத்து முரண்பாட்டில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஒரு சிலருக்கு பசங்க கையை மீறுறதுக்கும் வாய்ப்பு அதிகம். அதனால் அன்பு நண்பர்களே சொல்லுங்கள், இப்படி பண்ணாதப்பா அப்படி பண்ணாதப்பா அப்படின்னு சொல்லி அன்பை ஆயுதமாக ஏந்துங்கள், அதிகாரத்தை ஆயுதமாக ஏந்தாதீங்க இந்த காலகட்டத்தில் பிள்ளைங்க கிட்ட. அப்படி ஏந்துனீங்கன்னா கொஞ்சம் சிரமத்தை ஏற்படுத்தும். பிள்ளைங்க நம்ம பேச்சை மீறி நடக்கிற மாதிரி இருக்கும், அது மனசங்கடத்தை ஏற்படுத்தும், சரிங்களா? உறவுல அதை கொஞ்சம் கவனித்து இருந்துக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இதில் மிக முக்கியமாக நான் சொல்கிறது பொருளாதாரம், தேவையில்லாத செலவினங்கள், இதை ரெண்டை நீங்கள் கட்டுப்படுத்திட்டீங்க, முறையாக அதை கையாண்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆண்டு, இந்த தமிழ் புத்தாண்டு துலாம் ராசி நேயர்களுக்கு வேறெங்கும் பெரிய அளவில் தொந்தரவை கொடுத்து விடாது. இப்போ நான் சொன்ன இடங்களில் மட்டும் கொஞ்சம் கவனித்து இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது நண்பர்களே. அதனை அடுத்ததாக இப்போ பார்த்தது பொதுவான பலன், எல்லா ராசிக்கும் சொல்கிற மாதிரி இது ஒரு 20% தான் பலம் இதுக்குன்னு, அதை தாண்டி இது பேசாது, சரிங்களா? ஆனால் இப்போ உங்கள் ஜாதகப்படி துளாராசிக்காரங்களுக்கு உங்கள் ஜாதகப்படி இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும், பாசிட்டிவ் அதிகமாக இருக்குமா நெகட்டிவ் அதிகமாக இருக்குமா, பாசிட்டிவ் எப்படி இருக்கும், யாருக்கு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். உங்கள் ஜாதகத்தை கையில் எடுத்துக்கிடுங்க, அதில் அந்த ராசி கட்டத்தை எடுத்து வச்சுக்கிடுங்க. உங்கள் ராசி கட்டத்தில், உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ராசி கட்டத்தில் துலாம் வீடு, கும்ப வீடு, இந்த ரெண்டு வீட்டை பாருங்கள். துலாம் வீட்டில் யாருக்காச்சும் குருவோ சுக்கிரனோ, உங்கள் ஜாதகத்தில் துலாம் வீட்டில் யாருக்காச்சும் குருவோ சுக்கிரனோ அல்லது கும்ப வீட்டில் குருவோ சுக்கிரனோ அமர்ந்து இருக்கின்றார்கள் என்றால் நற்பலன்கள் சொன்ன பாருங்க, அது கூடுதலாக நடக்கும். தீய பலன்கள் சொன்ன பாருங்க, அது குறைஞ்சு நடக்கும். அப்போது நற்பலன்களுக்கான அமைப்பு அதிகரிச்சிடும். முதல் விதி என்ன? துலாம் வீட்லேயே, அதாவது கும்ப வீட்லேயோ அல்லது ரிஷப வீட்லேயோ உங்கள் ஜாதகத்தில் துளாராசிக்காரங்களுக்கு சுக்கிரனோ குருவோ இந்த ரெண்டு வீட்டில் எந்த வீட்டில் வேணாலும் சுக்கிரன் அமர்ந்திருக்கலாம், இல்லை குரு அமர்ந்திருக்கலாம், இல்லை ரெண்டு பேருமே கூட அமர்ந்திருக்கலாம். அப்படி அமர்ந்திருக்கின்றார்கள் என்றால் உங்களுக்கு நன்மை உண்டு, குறிப்பாக பொருளாதார தொழில் ரீதியாக. ஆக அது சிறப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அதே ரிஷப வீட்டில் சனியோ அல்லது செவ்வாயோ அமர்ந்திருக்கின்றார்கள் என்றால் தொழில் ரீதியாக யோகம், தொழில் ரீதியாக யோகத்தை கொடுக்கும். சரிங்களா? ஆக இந்த அமைப்பு ஒரு கிரகமாச்சும் அங்கே அமர்ந்திருக்கு, குருவோ சுக்கிரனோ சனியோ செவ்வாயோ ரிஷப வீட்டில் அமர்ந்திருந்தாலே உங்கள் ஜாதகத்தில் இந்த ஆண்டு கெடுபலன்கள் சற்று குறைந்து நான் சொன்ன நற்பலன்களினுடைய அளவு அதிகரிக்கும். இது உறுதியாக நீங்கள் 50% எடுத்துக்கலாம். அது 20% தான். இந்த அமைப்பும் கூட சேர்ந்ததுன்னா நீங்கள் 50% உறுதியாக நற்பலன்களை எடுத்துக்கிடலாம். சரிங்களா? அந்த விதத்தில் இப்படி இருந்துக்கிறது நல்லது. அப்போது முதல்ல நம்ம சொன்ன நல்ல இடங்களில் உழைப்பை அதிகப்படுத்துங்க. எங்கே கவனமாக இருக்கணும்னு சொன்னோமோ அங்கே கொஞ்சம் கவனமாக நிதானித்து செயல்படுங்க. அகலக்கால் வைக்காதீங்க. அதுதான் மிக முக்கியமான பரிகாரம். சரி, இப்போ தெய்வ பரிகாரமாக என்ன பண்ணலாம் அதை பார்க்கணும். அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த குருநாதர்கள் அல்லது மனிதனாய் பிறந்து குருவாய் உயர்ந்து இறைநிலையை பெற்றவர்கள், ரமண மகரிஷி, ராகவேந்திரா, சாய்பாபா, கிரியா பாபா, இந்த மாதிரியான குருமார்களை நம்ம தெய்வமாக வணங்குறோம் பாருங்க. ஜீவ சமாதிகளுக்கு போய் வழிபடலாம், மகான்களினுடைய மடங்களுக்கு போய் வழிபாடு செய்யலாம். அந்த இடங்களுக்கெல்லாம் மந்த்லி ஒன்ஸ் போயிட்டு வாங்க, மாதத்துக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. அது உங்களுக்கு கெடுபலன்களை குறைத்து கொடுக்கும். இதை விட முக்கியமானது, எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும்னு சொன்னோமோ அங்கெல்லாம் அடிக்கோடிட்டு காட்டணுமோ அங்கெல்லாம் நிதானிச்சு இருக்கணும். சரிங்களா? இதுதான் பரிகாரம். ஆக அன்பு நண்பர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த புத்தாண்டு இந்த வகையிலே நல்ல ஏற்றத்தை கொடுக்கின்ற ஆண்டாக அமைய எல்லாம் வல்ல அந்த மகேஸ்வரன் உங்களுக்கு அவர் மகிமையை கொண்டு அருள் புரியட்டும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.